மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 9. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எங்கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு நீராடச் செல்லும் மகளிர் வழியில் சிவபிரானிடம், முன்னே தோன்றி மறைந்த பொருள் யாவற்றிற்கும் யாவர்க்கும் முன்னேயுள்ள பழைய சிவபிரானே, இனி தோன்றப் போகும் புதுப்பொருள் யாவற்றிற்கும் யாவர்க்கும் புதியோனாகிய சிவபிரானே, உம்மை தலைவராக பெற்ற அடியோங்கள் உமது அடியார்களின் அடிபணிவோம், அவர்களுக்கே துணையாவோம், அவர்களையே எங்கள் கணவராக பெறுதல் வேண்டும். அவர் மன மகிழ்வோடு இடும் கட்டளைகளை அடிமைகள் போல் ஏற்று பணி செய்வோம். இப்படிப்பட்ட வரம் ஒன்றை எங்களுக்கு நீவீர் அருளிச் செய்தால் எவ்வகைப்பட்ட குறையும் இல்லாதவராவோம் என்று துதித்தபடியே நீராடச் சென்றார்கள்.